நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கினதில் அதிக பங்கு உள்ளவர் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர். இவர் தன்னுடைய பள்ளி பருவத்தில் இவரை கவர்ந்த இரண்டு ஆசிரியர்கள் உண்டு. அதிலே ஒரு ஆசிரியருடைய பெயர் கிருஷ்ணாஜி கேஷவ் அம்பேத்கர். அம்பேத்கருடைய குடும்ப பெயர் அம்பாதவேகார் என்பதே. ஆனால் தன்னுடைய ஆசிரியர் மேல் இருந்ததான அளவற்ற பற்றினாலே தன்னுடைய பெயரை அம்பாதவேகார் என்ற இடத்திலிருந்து மாற்றி அம்பேத்கார் என்று தன்னோடு கூட இணைத்து கொண்டார். ஒரு ஆசிரியனுடைய பெயரை தன்னோடு கூட இணைத்து சந்தோஷப்பட்ட இவரை பாருங்கள். ஆனால் அண்ட சராசரத்தையும் உண்டாக்கின ஒரு ஆண்டவர், அவர் சொல்லித்தான் எல்லாம் உண்டாயிருக்கிறது. அவ்வளவு பெரிய சர்வ வல்லமையுள்ள கடவுள் தான் உண்டாக்கின ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் பெயர்களை தன்னோடு வைத்து கொண்டு தன்னை அறிமுகம் செய்தார். எப்படி என்று, நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன் என்று சொல்லி சாதாரண மனுஷனுடைய பெயரை தனக்கு முன்பாக வைத்து கொண்டு அவர் தன்னை வெளிப்படுத்தின அந்த அன்பு எவ்வளவு பெரிய அன்பு பாருங்கள். உண்மையிலுமே இத்தனை பெரிய அன்புக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?